Group 4 எக்ஸாமுக்கு லாஸ்ட் ரிவிஷன் பிளானில் இந்த லெசன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறதுக்கான ஒரு Checklist நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா, Revise பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய லெசன்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து ரைஸ் ஆகும். ஸோ இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா Unit 5 and 6ல் எந்தெந்த லெசன்லாம் கொடுத்துருக்கீங்களா கண்டிப்பாக எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து படிச்சாகணும். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். Unit 4 அதில் இருக்கக்கூடிய எல்லா லெசன்ஸுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக Revise பண்ணியிருக்கோம். இது எல்லாமே புக் பேஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ மேக்ஸுமே எல்லா டாபிக்ஸுமே வந்து Revise பண்ணியிருப்பீங்க. ஸோ கூடுதலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா Economics 11th standard வந்து சிலபஸ் வந்து நீங்கள் Cover பண்ணணும். அதில் என்னென்ன லெசன்ஸ்லாம் இந்த பிடிஎஃப்ல இருக்கோ அது எல்லாமே கம்ப்ளீட்டாக Revise பண்ணிக்கோங்க. Indian National Movement பொறுத்த வரைக்கும் 10th standard வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியம். அது கூடவே வந்து 12th ஸ்டாண்டர்டும் முக்கியம். Geography 10th standard வந்து Revise பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். மற்ற எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய எல்லா யூனிட்லேயும் 10th வந்து லெசன்ஸ் மென்ஷன் ஆகியிருந்தா அப்படின்னா நீங்கள் அந்த லெசனை கண்டிப்பாக வந்து Cover பண்ணிவிடுங்க. நீங்கள் 11th 12th வந்து படிக்கல அப்படின்னாலும் 10th ஸ்டாண்டர்டில் மென்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக படிச்சாகணும். பட் Economics க்கு நீங்கள் 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய லெசன்ஸை வந்து Revise பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து கொஷின்ஸ் வந்து வரும். மற்ற சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே 10th ஸ்டாண்டர்டில் லெசன் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து அரசியலமைப்பு 10th ஸ்டாண்டர்டில் ஒரு 3 லெசன் கொடுத்துருக்கோம்னா அது மஸ்ட்டு. Indian National Movement 10th ஸ்டாண்டர்டில் லெசன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அது முக்கியம். Geography 10th ஸ்டாண்டர்டில் லெசன் இருக்குது அப்படின்னா அது முக்கியம். அதை Revise பண்ணிட்டோமான்னு பாருங்கள். அதையெல்லாம் 1க்கு 2 வாட்டி நம்ம வந்து Revise பண்ணிட்டோமா அப்படிங்கிறத பாருங்கள். மற்ற யூனிட்டில் வந்து டாப் ப்ரையாரிட்டி நான் வச்சு நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. இப்போ Unit 5 படிக்கிறீங்க, Unit 6 வந்து படிக்கிறீங்க, கான்ஸ்டியூஷன் அப்படின்னா அது கூடவே 10th மட்டும் படித்தா மட்டும் போதாது அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. மற்ற எல்லா யூனிட்டில் இருக்கக்கூடிய எந்தெந்த ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய லெசன்ஸ்லாம் படிக்கணும் அதுவும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அது எல்லாத்தையும் Revise பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறத ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு மீட்டடாக தான் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து ஒரு Revise பண்ணுறதுக்காக ஒரு பிளானும் ஒரு 8 டேஸ்க்கான பிளானும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் வந்து ஒரு வாட்டி Revise பண்ணிக்கிறதுக்கு அந்த மாதிரி இன்க்ளூடிங் மேக்ஸ் டாபிக்ஸுமே வந்து இதுக்குள்ளே வந்து வச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிவிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஒரு Checklist மாதிரி வச்சுட்டு நம்ம இதெல்லாம் வந்து படிச்சிட்டோமா அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ஒரு டாப் 100க்குள்ளே இருக்கக்கூடிய லெசன்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப கம்மியாக படிங்க அப்படின்னு சொல்லாமல் இது எல்லாமே முக்கியம் தான் சிலபஸில். ஸோ அதில் வந்து நான் சொன்ன மாதிரி சார் இதுலேயுமே எனக்கு குறைச்சி நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னா 10th mention பண்ணியிருக்கக்கூடிய எல்லா லெசன்ஸுமே வந்து Cover பண்ணுங்கள் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். மற்றது எல்லாமே உங்களுடைய விஷயம் தான். நான் Unit 6 வந்து படிக்கிறேன், எல்லா லெசனும் செக் படிச்சுட்டு நான் Revise பண்ணுறேன் அப்படிங்கிறத செக் பண்ணணும் அப்படின்னா ஸோ அதை வந்து Revise பண்ணியிருக்குமா இல்லைங்கிறத செக் பண்ணிக்கோங்க. Economics நான் வந்து பார்க்கணும் அப்படின்னா 11th ஸ்டாண்டர்டில் கொடுத்துருக்கூடிய லெசன்ஸ் எல்லாத்தையும் Revise பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரியா? Geography அப்படின்னா 10th இதெல்லாம் முடிச்சுட்டா பாருங்கள். எக்ஸ்ட்ராவும் லெசன்ஸ் கொடுத்துருப்போம். பட் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த லெசன்ஸ் எல்லாம் ஒரு வாட்டி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சயின்ஸ் மட்டும் நம்ம இதில் இன்க்ளூட் பண்ணல. மற்ற டாபிக்ஸ் எல்லாமே டாப் ப்ரையாரிட்டி இருக்கிறது எல்லாமே இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். Thank you.